பிராங்க் வீடியோ மூலம் பிரபலமாகி பின்னர் தமிழ் சினிமாக்குள் நுழைந்த நடிகர் BijiliRamesh திங்கள் இரவில் காலமானார். அவருக்கு வயது 46. குடிப்பழக்கத்துக்கு அடிமையான BijiliRamesh கல்லீரல் நோயால் பெரிதும் பாதிக்கப்பட்டார். படுத்த படுக்கையாகியிருந்த அவரது உடல்நிலை நேற்று இரவில் மோசமடைந்தது. இதை அடுத்து குடும்பத்தினர் மருத்துவமனையில் சேர்த்தனர். சிகிச்சை பலன் அளிக்காமல் BijiliRamesh இறந்தார். சென்னையை சேர்ந்த BijiliRamesh யூடியூப் சேனல் ஒன்றின் பிராங்க் வீடியோ மூலம் பிரபலமானவர். குடித்துவிட்டு ரோட்டில் சென்றவரிடம் அந்த யூடியூப் சேனல் பிராங்க் செய்தது. அவர் செய்த ரகளை தமிழகம் முழுதும் பிரபலமானது.
உண்மையிலே சொல்ல போனால் அதை வந்து நான் இன்னமும் பெருமையாக நினைக்கல. நான் சாதாரணமாக தான் நினச்சிக்கிறேன். அந்த ஒரே ஒரு வீடியோ என்னை அறிமுகப்படுத்தி வச்ச பிளாக் ஷிப் டீம் நிஷாந்துக்கும் சித்து ரெண்டு பேருக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டு இருக்கேன். உண்மையிலேயே அவங்களால தான் இந்த ஒரு வீடியோவில் நான் வந்து ஃபேமஸ் ஆகினது.
சூப்பர் ஸ்டார் ரஜினியின் தீவிர ரசிகரான BijiliRamesh, நீ விக்கிற நான் குடிக்கிறேன் அப்படின்னு பிராங்க் வீடியோல பேசின டயலாக் பெரிய அளவில் வைரலானது.
பெரிய ஹீரோக்கள்னால் நான் யாரை சொல்லுவேன், எங்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் விஜய் சார் இருக்கார், தலை இருக்காப்புல, எல்லாரு கூடயும் பண்ணணும்னு தான் ஆசை. விஜய் சேதுபதி சார் இருக்காப்புல, எல்லாரு கூடயும் பண்ணணுன்ட்டு தான் எனக்கு ஆசை.
அடுத்தடுத்த வீடியோக்களில் மக்களை சிரிக்க வைத்த பிஜிலி ரமேஷை தேடி cinema வாய்ப்புகள் வந்தன. முதலில் ஹிப்ஹாப் ஆதி நடித்த நட்பே துணை படத்தில் பிஜிலி ரமேஷுக்கு வாய்ப்பு கிடைத்தது. பின்னர் ஜோதிகா நடித்த பொன்மகள் வந்தாள், அமலாபால் நடித்த ஆடை மற்றும் ஜெயம் ரவி நடித்த கோமாளி, யாஷிகா ஆனந்த் நடித்த ஜாம்பி உள்ளிட்ட பல படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து கலக்கினார். எல்லோரையும் சிரிக்க வைத்த BijiliRamesh வாழ்க்கையில் புயல் வீச துவங்கியது. அவரது குடிப்பழக்கம் அவருக்கு யமனாக மாறியது. கல்லீரல் உட்பட உடலின் பல உறுப்புகள் செயலிழக்க துவங்கின. ஒரு கட்டத்தில் படுத்த படுக்கையானார். எழுந்து நடமாட முடியவில்லை, படங்களில் நடிக்க முடியவில்லை. நொந்து போனார் BijiliRamesh. மரணத்துக்கு முன்பு அவர் வெளியிட்ட வீடியோ இப்போது வேகமாக பரவி மனதை உலுக்குகிறது. நான் ஒரு இடத்துல நிக்க மாட்டேன், சுத்திட்டே இருப்பேன். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் பண்ண தப்பு ரொம்ப அளவுக்கு அதிகமா அப்ப அடிச்சேன். அதோட விளைவுதான் இப்ப உடம்பு சரியில்லாம வீட்டுல முடங்க போய் கிடக்க. என் நிலைமைய பாருங்க. இத பார்த்தாவது இனி யாரும் குடிக்காதீங்க. இத சொல்ற தகுதி எனக்கு இல்ல, இருந்தாலும் சொல்றேன். நான் நல்லா படத்துல நடிச்சிட்டு இருந்தப்ப என் கூட 40 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஆனா உடம்பு சரியில்லாம போனதும் ஒருத்தன் கூட எட்டி பார்க்கல. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி உடம்பு கெடுத்துக்காதீங்கன்னு மரண தருவாயிலும் மற்றவர்களுக்கு BijiliRamesh அறிவுரை பண்ண வீடியோ வேகமாக பரவி வருகிறது. BijiliRamesh எப்படியும் பிழைத்து விடுவார் என்று நினைத்த குடும்பத்தினர் உடைந்து போனார்கள். அவரது உடலுக்கு உறவினர்கள், cinema பிரபலங்கள் அஞ்சலி செலுத்துகின்றனர். இன்று மாலை 5 மணிக்கு இறுதி ஊர்வலம் நடக்கிறது.